நெடியோன் வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் விதத்தில் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளத்தில் பத்து மீட்டர் அகலத்தில் கட்டப்பட்டுள்ள கண்ணாடி இலைகளாலான, அதாவது மேலிருந்து கீழே பார்த்தா, அதாவது கண்ண கண்ணாடி வழியாக கீழே அலைகள் அடிக்கிறது, அதை போல் கடல் நீரையும் தெளிவாக பார்க்க முடியும். அவ்வாறு கட்டப்பட்ட ஒரு பாலமாகும். இந்த பாலம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திறக்கப்பட்டுள்ளது. மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. அதாவது glass fibre foot over bridge என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். மிக அழகிய தோற்றத்துடன் அங்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்திலும் இது அமைந்திருக்கின்றது. குழந்தைகள் இதை பார்த்தால் மிக ஆர்வத்துடன் துள்ளி குதித்து அந்த இடத்தில் அதிக நேரம் இருந்து செலவிட்டு அதை பார்த்து வருகிறார்கள். மேலே இருந்து கடலை கீழே பார்க்கும் விதத்தில் கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள ஒரே பாலமாகும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருவள்ளுவர் சிலையிலிருந்து இந்த கண்ணாடி இலை பாலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சிகள் தான் இவை. நமது யூடியூப் வலையொலியில் இதன் முழு காணொலியும் வெளியிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். பாருங்க, எவ்வளவு அழகா அழகிய தோற்றத்துடன் இருக்கின்றது. நெடியோனுடன் இணைந்து பயணிங்கள். நன்றி.